வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வருஷத்துல ஒரு முறை மட்டுமே திறக்கும் ரகசிய கதவு. இது வெறும் ஆன்மீக தகவல் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட திசையவே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன் இந்த கதவு வடக்கு பக்கமா இருக்கு? அப்படி அந்த கதவு வழியா போனா என்ன நடக்கும்? இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா கோயில்கள்ல நாம உள்ள போறதுக்குன்னு ஒரு வழி இருக்கும், வெளிய வர்றதுக்குன்னு ஒரு வழி இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோயிலோட அமைப்பே முழுசா மாறிடும். அதுதான் வைகுண்ட ஏகாதசி. திருப்பதி திருமலை வெங்கடேச பெருமாள் கோயிலாகட்டும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலாகட்டும், வருஷம் முழுசும் சாத்தியே இருக்கக்கூடிய அந்த வடக்கு வாசல் இன்னைக்கு திறக்கப்படும். இத திருமலையில வைகுண்ட துவாரம் அப்படின்னும் ஸ்ரீரங்கத்துல பரமபத வாசல் அப்படின்னும் ரொம்ப மரியாதையா சொல்லுவாங்க. கடவுள் விஷ்ணுவோட இருப்பிடமான வைகுண்டத்தோட நேரடி வாசலா இத பக்தர்கள் நம்புறாங்க. இந்த ஒரு நாள் பெருமாளை தரிசிக்க வழக்கமான பாதையை விட்டுட்டு பக்தர்கள் எல்லாரும் இந்த சிறப்பு வாசல் வழியா போறதுக்காக மணிக்கணக்குல காத்துட்டு இருக்காங்க. சரி, இதுல அப்படி என்ன சிறப்பு? இது வெறும் கூட்டத்துல நின்னு சாமி கும்பிடுற விஷயம் மட்டுமா? கண்டிப்பா இல்ல. நம் முன்னோர்கள் வருஷத்துல ஒரு நாள் நம்ம உடம்பையும் மனசையும் கட்டுப்படுத்தி விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க. இந்த நாள்ல நாம சாப்பிடாம தூங்காம முழு சிந்தனையையும் அந்த பரம்பொருள் மேல வைக்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு புது தெளிவு கிடைக்குது. இந்த வடக்கு வாசல் வழியா நாம நடக்கும்போது அது நமக்கு சொர்க்கத்தை உடனே கொடுத்துடும்னு அர்த்தமில்ல. ஆனா நம்ம வாழ்க்கையோட திசை இனிமேல் நல்ல வழியில, அந்த இறைவனோட வழியில இருக்கணும்னு ஒரு உறுதியா நாம எடுத்துக்கிற நாள் தான் இது. என் வாழ்க்கை இனிமேல் சரியான திசையில போகணும் அப்படின்னு அந்த வாசல் வழியா கடக்கும்போது ஒவ்வொரு பக்தரும் வேண்டிக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாளே அந்த பரமபத வாசல் வழியா வெளியே வருவார். அவர் பின்னாடியே பக்தர்களும் பசியோட ஆனா மனசு நிறைந்த பக்தியோட பின்தொடர்ந்து வருவாங்க. அங்க எந்த அறிவிப்பும் இருக்காது. யாரும் யாருக்கும் பாடம் நடத்த மாட்டாங்க. ஆனா தலைமுறை பலைமுறையா அந்த கதவு திறக்கிற அந்த ஒரு நொடிக்காக எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. டிசம்பர் 30ஆம் தேதியான இன்னைக்கு முடிஞ்சா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த வடக்கு வாசல் தரிசனத்தை பாருங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம். இத தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.